நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, விஜயை எப்படியாச்சும் அடைய துடிக்கும் இந்த போலி ரேணுகாவோட சுயரூபத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும்னு நம்ம மல்லியும் நம்ம வெண்பாவும் ரொம்பவே பாடுபட்டுட்டு இருக்காங்க. கடைசி தருணத்தில் நம்ம விஜய் கூட வந்துட்டு இந்த மல்லி நெருங்கவே கூடாது, நான் ஆசைப்பட்ட இருக்கிற இந்த கொஞ்ச நஞ்ச மிச்ச வாழ்க்கையை விஜய் கூட தான் காலம் கழித்து வாழணும்னு இந்த ரேணுகா இப்படி ஒரு ட்ராமாவை போட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே முட்டாளத்தனமாக ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் இந்த போலி ரேணுகாவோட சுயரூபத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது மட்டும் இல்லாமல் இவ உண்மையிலே ரேணுகாவும் கிடையாது, மனநிலை பாதிக்கப்பட கிடையாதுன்னு நம்ம மல்லி வந்துட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு எதிர்பார்க்குறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக இவ்வளோ நாளாக வந்துட்டு இந்த ரேணுகாவுக்கு எதிராக எந்த ஒரு சாட்சியுமே கிடைக்காம இருந்துச்சு. ஆனால் இப்போதாங்க நம்ம மல்லிக்கு சரியான சந்தர்ப்பமே கிடச்சிருக்கு. ஏன்னா டபுள் கேம் ஆடிட்டு இருக்காங்க இவங்க. வந்துட்டு வெளியில் ரேணுகான்னு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இவங்களுடைய உண்மையான பேர் வந்துட்டு சுடர். இதை வந்துட்டு வச்சுக்கிட்டு தான் இப்படி ஒரு நாடகத்தை போட்டுட்டு இருக்காங்களா. டாக்டரோட பேர் வந்துட்டு ரகுராம். இவங்க எல்லாருமா சேர்ந்து இந்த குடும்பத்துக்குள்ளே ஏதோ ஒரு குழப்பத்தை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு உண்மையை எல்லாருக்கும் நம்ம அமக்கலம் படுத்தணும்னு நம்ம மல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம மல்லியும் விஜயும் இந்த ராஜேஸ்வரி பண்ண துரோகத்தையும் ராஜேஸ்வரியை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதையும் பற்றி பேசிட்டு இருந்த இந்த ஒரு தருணத்தில் நடு இரவுன்னு கூட பார்க்காம கண்டிப்பாக இப்போவே நான் விஜய் பார்க்கணும், விஜய் கூட நான் பேசணும்னு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே ரொம்பவே வந்துட்டு ராஜ தந்திரத்தை யூஸ் பண்ணி இந்த போலி ரேணுகா கதிரேசங்கிட்டையும் இந்த நிஷாக்கிட்டையும் சண்டை போட்டு இந்த ஒரு இரவு நம்ம விஜயை வந்துட்டு திரும்ப இந்த ஒரு வீட்டுக்கு வர வச்சுட்டாங்க. நம்ம மல்லியோட மனசுக்குள்ளே இப்போ தாங்க ரொம்ப ஆழமாக ஒரு கேள்வி ஓடிட்டு இருக்கு. சே, இவ வந்துட்டு ஏதோ ஒரு காரணத்தினால தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்குங்க. ஏன்னா இவளுடைய உண்மையான பேர் வந்துட்டு சுடர். ஆனால் எதுக்காக ரேணுகான்ற பேரில் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க? வந்தது மட்டும் இல்லாமல் இப்போ எதுக்கு திரும்ப திரும்ப வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி ட்ராமா பண்ணிட்டு இருக்கான்னு கொஞ்சம் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே வந்துட்டு நம்ம மனோகர சொன்னத்தை யோசிக்காமல் இப்போதாங்க அதுக்கான கேள்விக்கு வந்துட்டு பதில் தேடிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு உண்மை மட்டும் நம்ம விஜய்க்கும் இல்லை இந்த கதிரேசனுக்கும் தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக இவளுடைய கடைசி காலமே வந்துட்டு இதுவாக தாங்க இருக்கும். ஆனால் இவளை வந்துட்டு எப்படியாச்சும் கையும் காலமாக சிக்க வைக்கணும். அதுக்காக வந்துட்டு ஒரு பக்கம் இந்த ரகு போராடிட்டு இருக்கான். நம்ம கூடவே இருந்தால் என்னுடைய எல்லாம் வந்துட்டு சுயரூபமும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா. இப்போ அவள் வந்துட்டு அந்த ஒரு வீட்டுக்கு மாறினது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு இடத்துல இருக்கான்னு தெரில. மீட் பண்ணோம், தனியாக வந்து பேசணுன்னா வர முடியாதுன்றா. எல்லாமே வந்துட்டு இப்போ அவர் ராஜ்யமாக இருக்குது. அவளை வந்துட்டு எப்படியாச்சும் ஃபாலோ பண்ணி அவள் எந்த இடத்துல இருக்கான்னு மட்டும் செக் பண்ணோன்னு அடியாட்களை இந்த ரகு ஒரு பக்கம் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ரேணுகா வந்துட்டு என்ன முடிவு பண்ணியிருக்கான்னு உன்னுடைய மிரட்டலுக்கெல்லாம் என்னால் பயப்பட முடியாது, நீ இதுக்கு மேலே என்ன வேணால் பண்ணு, ஆனால் நான் வந்துட்டு உன்னுடைய பேச்சும் கேட்க போகிறது கிடையாது, எனக்கு ஃபோனும் மெசேஜ் பண்ணி தொந்தரவு பண்ணாதான்னு இந்த ரகுராமக்கிட்ட ரொம்பவே ஆணித்தனமாக கண்டிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம போலி ரேணுகா மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கிற விஷயம் கண்டிப்பாக பழிக்கக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறவங்க தாங்க ரொம்பவே அதிகம். ஏன்னா விஜயை வந்துட்டு எப்படியாச்சும் அடையணும், விஜய் கூட வாழணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி வந்துட்டு அதுக்கு ஒரு துணையாக கண்டிப்பாக வந்துட்டு விட்டு கொடுக்க போகிறது கிடையாதுங்க. இப்போவே கிட்டத்தட்ட இந்த போலி ரேணுகாவோட எல்லா லீலைகளுமே வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கான எவிடன்ஸை மட்டும் கொடுத்தாதான் இந்த கதிரேசனும் இந்த விஜயும் நம்புவாங்க. அதுக்காக கொஞ்சம் பொறுத்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அன்னபூர்ணி அம்மாவுக்கு மட்டும் இந்த ஒரு உண்மை தெரிஞ்சிச்சு கண்டிப்பாக கழுத்தை பிடிச்சி கையை காலை உடச்சி எல்லா உண்மையுமே வர வச்சிருவாங்க. ஏன்னா இப்போ வந்துட்டு நம்ம மல்லிக்கு கிடைச்ச குழுவே வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயங்க. இவங்க ரேணுகாவே கிடையாது, இவங்க உண்மையான பேரு சுடர். அந்த ஒரு உண்மையே போதுங்க எல்லாத்தையும் உண்மையும் வெளிச்சத்துக்கு எடுத்துகிட்டு வர. கூடிய சீக்கிரத்தில் என்ன நடக்குதுன்னு எபிசோடை பார்த்து மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.